கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி கட்சியின் எம்எல்ஏக்கள் கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி நேரலையில் இணைந்துள்ளார். வசந்தி, இடைக்கால ஜாமீன் மூலம் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளிவந்த நிலையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்காங்க, இது குறித்து எது குறித்தெல்லாம் விவாதிக்க இருக்காங்க, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
டெல்லியின் முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அதாவது கடந்த மார்ச் இருபத்தி ஓராம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு கடந்த ஐம்பது நாட்களாக திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். தற்போது இடைக்கால ஜாமீன் மூலமாக அவர் நேற்றைய முன்தினம் தற்போது விடுதலையாயிருக்கிறார், விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் நேற்று தினம் வந்து ரோட் ஷோக்களை முதல் ரோட் ஷோவை நடத்தியிருக்கார். அதே போல செய்தியாளர் சந்திப்பு நடத்தியதை தொடர்ந்து தற்போது எம்எல்ஏக்கள் கூட்டம், அதாவது ஆம் ஆத்மி கட்சியுடைய அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் கொண்ட அந்த எம்எல்ஏ குழுவின் முதல் கூட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஆம் ஆத்மி கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து சுனிதா கெஜ்ரிவால் தலைமையில் எம்எல்ஏக்கள் கூட்டம் வந்து தொடங்கப்பட்டது. அதில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் முதல் முறையாக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடத்தியிருக்கிறார். இதில் இதில் பொறுத்த வரைக்கும் அதாவது இப்போ நம்ம இருக்கக்கூடிய டெல்லியில் இருக்கக்கூடிய இங்க வருகிற மே இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தலானது நடைபெறுகிறது. அதை தொட அதை தொடர்ந்து பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில், அதே போல் மேற்கு வங்கம் இந்த மாதிரியான மாநிலங்களில் வந்து தேர்தல் நடைபெறுகிறது. எனவே ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய உரையில சொன்னபடி டெல்லியில மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொள்வேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்த அடிப்படையில் இன்னும் மூன்று வாரங்களே இருக்கிறது இந்த தேர்தலுக்கான அந்த அப்போ அதற்கான வியூகங்களை செட் பண்றதுக்காகவும் பல்வேறு பிரச்சாரங்களை எப்படி வி வியூகங்களை எப்படி அமைக்கணும், பிரச்சாரங்களை எவ்வளவு வி விரி கொண்டு கொண்டு போகணும், எப்படி தொண்டர்கள் செயல்பாடுகள் இருக்கணும், அமைச்சர்கள் அதே போல மத்திய மற்ற இடங்களிலிருந்து எப்படி அவர்கள் வந்து செயல்படுத்தணும் என்று பல்வேறு வியூகங்கள் இந்த கூட்டத்தில் வந்து அவங்க பேசிட்டு வராங்க. குறிப்பாக இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மியோடைய முக்கிய அமைச்சர்கள், அதிஷி உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள், எம்எல்ஏ வந்து கலந்து கொள்ளு கலந்து கொண்டு தங்களுடைய அதாவது இவ்வளவு தூரம் அவர்கள் எப்படி இது கொண்டு போனாங்க, இன்னும் எப்படி கொண்டு போகணுன்ற பல்வேறு விஷயங்களை வந்து ஆலோசனை நடத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு முன்பு, கைதுக்கு பின்புன்னு இந்த அரசியல் விஷயங்களை நான் வந்து பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை பொறுத்த வரைக்கும் டெல்லியில இங்க இருக்கக்கூடிய ஏழு சீட்டுமே பாஜக மட்டுமே வெற்றி அடைந்திருந்தது. ஆம் ஆத்மியும் அதே போல காங்கிரஸாலும் வின் பண்ண முடியல. ஆனா தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது அப்படின்றது இங்கு இங்கு டெல்லி மக்களிடையே ஒரு அனுதாப அலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கப்படுகிறது. இது இங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கு ஏற்கனவே ஒரு அந்த பிரச்சாரங்கள்ல வந்து என்னதான் அவர் கைது நடவடிக்கையை குறித்து ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கை ஏற்படுத்தினாலும் ஒரு அனுதாப அலை இருந்து இருந்து கொண்டே இருந்தது. தற்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த இடைக்கால ஜாமீன் மூலமா விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவருடைய பிரச்சாரமானது இன்னும் வேறொரு வடிவத்தை சென்றிருக்கிறதுனால இது இங்க இருக்கக்கூடிய பாஜகவிற்கிடையே ஒரு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே ஏழு சீட்டும் பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லப்பட்டக்கூடிய இந்த சூழலை எத்தனை சீட் பாஜக வெற்றி பெறும் அப்படின்ற மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுவிக்கப்பட்ட அந்த இடத்தில் இருந்து தற்போது வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுகிறது. ஹெட்லைன்ஸா மாறி இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா இந்திய கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு என்டிஏ கூட்டணி சார்பால சொல்லப்பட்டக்கூடிய இந்த விஷயம் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜகவுடைய கூட்டணியில பிரதமர் வேட்பாளர் யார்? ஏன்னா பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி எழுபத்தைந்து வயது ஆகிறது. அவர் பாஜகவுடைய அந்த பைலாப்படி பார்த்தோம்னா எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு யாரும் வந்து பொறுப்புல இருக்கக்கூடாது, பதவிகள் இருக்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருக்கக்கூடிய சூழல்ல அவர்கள் இதை எப்படி கொண்டு போவாங்கன்ற ஒரு பெரிய கேள்வி எழுப்புறது தான் இப்போ தற்போதைய ஹெட்லைன்ஸா மாறி இருக்கு. இதற்கு பதிலடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அதே பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா வந்து இல்ல அமித்ஷா பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து ஆண்டுகளுமே பொறுப்பில் இருந்து அவர் செய்வார் அப்படின்ற அந்த பதில் சொல்லும் அளவிற்கு தள்ளப்பட்டிருக்க ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா பார்க்கப்படுகிறது. டெல்லியோட அரசியல் சூழல் மட்டும் மட்டுமல்ல, நாடு நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூழலே அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதுக்கு பிறகு பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் அதாவது ஹரியானா, நம்ம சொன்னபடி ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம் அப்படின்னு பல்வேறு இடங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய பிரச்சாரங்கள்ல செய்ய இருக்கிறார். இன்று இன்றைய இன்றைய நேரம் பார்க்கப்பட நம்ம பேசிக்கொண்டே இந்த ஒரு மணி இடத்துல வந்து திருப்பும் செய்தியாளர் சந்திப்பை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் நடத்த இருக்கிறார். அதை தொடர்ந்து இன்று மாலை நான்கு மணிக்கு டெல்லியில பல்வேறு இடங்கள் நான்கு மணிக்கு, ஐந்து மணி, ஆறு மணி என பல்வேறு ஷெட்யூல் போடப்பட்டிருக்கு. அதில் வந்து ஆம் ஆத்மி வேட்பாளர் அதே போல இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அவர்கள் வந்து பிரச்சாரம் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதே போல பஞ்சாபோடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பகவந்த் மான் சிங்கும் தற்போது ரோட் ஷோவை நடத்த இருக்கிறார்கள். இதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் வெவ்வேறு மாநிலங்கள்ல சென்று அங்க இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கான பல்வேறு வியூகங்களை செயல்படுடன் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் செயல்பட்டிருக்கிறார். ஹரிணி.
இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்துள்ள ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் டெல்லியின் முதலமைச்சருமான அரவிந்த் கெஜ்ரிவாலின் தலைமையிலான ஆலோசனை கூட்டம் குறித்த முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.